கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய ஆசீர்வாதமான தேவ வார்த்தை: எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் 121 2ஆம் வசனம். இந்த வசனத்தின்படி தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று பக்தனாகிய தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த 10வது மாதத்திலே உங்களுக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வரும். உங்கள் கண்களை அவருக்கு நேராய் ஏறிடுங்க. எனக்கு ஒத்தாசை செய்கிற பர்வதம் நீங்க தானப்பா, எனக்கு உதவி செய்கிறவர் நீங்க தான்ப்பா என்று சொல்லி அவருக்கு நேராய் உங்கள் கண்களை ஏறிடுங்க. எந்த காரியங்களிலே உங்களுக்கு ஒத்தாசை தேவைப்படுகிறதோ அந்த காரியங்களிலே சகலத்தையும் செய்ய சர்வ வல்லவராய் இந்த வானத்தையும் பூமியும் தம்முடைய வார்த்தையினாலே உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை செய்து உதவி செய்து உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க, நம்புங்க. உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.